தெய்வத் தமிழாக நின்று என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய கவிதை தமிழாகவும் வந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து என்னை காத்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 315வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 316வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்னும் இன்பச் செய்தியை சொன்ன மந்தரைக்கு கைகேயி தாய் பரிசு வழங்குதல். பாடல் எண் 316. உன்னதமாம் செய்தியினால் உள்ளமெல்லாம் நிறைய வைத்தே இன்ப வள்ளல் போலானாய், இதோ எனது பரிசனவே, அன்புள்ளம் பொங்கவே நல் அணி என பொன் சிரிக்குமாலை தென்றலின் கை போல அள்ளி தேவி தந்தே சிறந்தனனே. இதுவே அந்த 316வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உன்னதமாம் செய்தியினால் உள்ளமெல்லாம் நிறைய வைத்தே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டும் செய்தியினை மந்தரை வாயிலாக கேள்வியுற்ற கைகேயி தாய் அவளை வாழ்த்தி பேசினாள். அன்புமிக்க மந்தரையே, என் மகனாகிய ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்று நீ என்னிடம் சொன்ன என் உள்ளத்துக்கு மேன்மையான மகிழ்ச்சி தரும் உன்னதமான செய்தியின் வாயிலாக எனது உள்ளம் முழுவதும் இன்பத்தினால் நீ நிறைய வைத்தாய். இன்ப வள்ளல் போலானாய், இதோ எனது பரிசனவே. அவ்வாறு இன்பத்தினால் நிறைய வைத்ததன் மூலமாக நீ இன்பத்தையே வாரி வழங்கும் இன்ப வள்ளலைப் போல ஆகிவிட்டாய். அத்தகைய சிறப்பான இன்பத்தை தரும் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்ற செய்தியை எனக்கு சொன்ன உனக்கு இதோ எனது அன்பின் பரிசினை தருகிறேன், பெற்றுக் கொள்வாய் என்று கூறியவாறே அன்புள்ளம் பொங்கவே நல் அணி என பொன் சிரிக்கும் மாலை, தனது உள்ளத்தின் அன்பு பொங்கி பூரிப்பு அடைந்தவளாய் பெண்கள் இன்பத்துடன் அணிந்து மகிழும் நல்ல அணிகலனாகவும் அந்த அணிகலனில் பொன் அலங்கார வேலைப்பாடுகள் நிறைந்ததாகவும் இருந்து பல்வேறு வரிசைகளாய் திகழும் அந்த அழகிய வேலைப்பாடுகளின் காரணத்தால் அவ்வேலைப்பாடுகள் கொண்ட பொன்னும் கூட தனது அழகு பொலிவினால் இன்பத்துடன் சிரித்து மகிழும் தன்மையிலான சிறப்புடைய அழகு பொலிவினை கொண்ட ஒரு பொன்மாலையை தென்றலின் கை போல அள்ளி தேவி தந்தே சிறந்த நடி. தென்றலின் கைகளே தென்றலின் இனிமையை அள்ளி எடுப்பது போல அள்ளி எடுத்து அதை அந்த மந்தரையிடம் அன்புடன் கைகேயி தாயானவள் கொடுத்தே தனது பண்பின் உயர்வையும் ராமன் மேல் தான் கொண்டிருந்த பாசத்தின் மேன்மையையும் வெளிப்படுத்தி அனைவரும் போற்றும் வண்ணம் அனைத்து வகையிலும் மேன்மையும் சிறந்த பண்பும் கொண்ட தனது இயல்பினை வெளிப்படுத்தி சிறப்படைந்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 317வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.